இன்றைக்கு தர்கா ஜியாரத்துல எல்லாம் போய் செய்ய செய்யறப்ப அந்த ஜியாரத்து மரணத்தை நினைவுபடுத்துறது இல்லை அப்படிங்கிறதுனால தர்கா ஜியாரத்தை தவிர்க்கிறது கூடுமா?
மறுமையின் நினைவு வரல வரல அப்படின்னு சொன்னா அது இந்த ஜியாரத்துக்கு போனார்ல, அவருடைய குறைபாடு. அது அவருடைய குறைபாட்டுக்கு தர்காவுக்கு போறதை குறை சொல்ல முடியாது. நான் இதே பாண்டிய நான் கேட்கவா, இன்ன சலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாயி வல் முன்கர்னு அல்லாஹ் சொல்லிட்டான். தொழுகை அருவருக்கத்தக்க மானக்கேடான காரியங்களிலிருந்து தடுக்கிறது என்று அல்லாஹ் சொல்லிட்டான். பள்ளிக்கு போறாரு, தொழுகிறாரு, வெளியே வர்றாரு, செருப்பு திருடி போயிட்டாருங்க. அப்ப என்ன? அப்போ இப்போ ஒரு ஆள் கேட்குறாரு, தொழுகைன்னு சொன்னா மானக்கேடான காரியத்தை தடுக்கணுமா இல்லையா? இப்போ பள்ளிக்கு தொழுது போட்டு செருப்பு திருடிட்டு போனாரு, அதனால பள்ளிக்கு போக வேண்டாம் என்று சொல்லுவீங்களா? மானக்கேடான செயலிலிருந்து தடுக்கிற மாதிரி நம் தொழுகை அமைய வேண்டும் என்று வருவீங்களா? அந்த மாதிரி தான் ஜியாரத்து. ஜியாரத்து அங்கே வர வரலங்கிறத போகக்கூடாங்கிறதல்ல, மறுமை நினைவு வர்றது மாதிரி நம்மை உருவாக்கி கொண்டு ஜியாரத் செய்ய போகணும் அப்படிங்கிறது தான். தவறு நடந்தால் ஒரு காரியமே இருக்கக்கூடாதுன்னு சொன்னால் யாரும் இனிமேல் நிக்காக பண்ணக்கூடாது. ஏன் நிக்கால நடக்காததா? அதனால தவறு கூடாது, நல்லது வேண்டும். இதுதான் ஷரியத். தப்பு இருக்கிறதுங்கிறதுனால நல்லதை எடுக்கிற உரிமை இந்த மார்க்கம் நமக்கு தரலை.
வச்சிட்டு இருக்காங்க.
நீங்க வந்து நல்லது ஏவுங்க, தீயதை தடுங்க, இதுதான் நமக்கு சொல்லப்பட்டது. அதில் அது இருக்கிறதாக அது வேண்டாம், இதில் இது இருக்குது இது வேண்டாம். எங்க அதிகாரம் நமக்கு இல்லை. அது ஒரு ரசூல் வந்தால் தானே செய்ய முடியும், நம்ம எப்படி செய்ய முடியும்?
தர்காக்களுடைய.